அடுத்து என்ன? ஆறுக்குடைய புத பகவான், இவர் தான் உங்களுக்கு கெடுதலை செய்கிறவர். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் சின்ன வீட்டில் தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் நான் நிறைய சொல்லியிருக்கேன், சின்ன வீட்டில் இருப்பாங்க. அவங்க வீடு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரிகளாக அவங்க வீட்டில் இருப்பாங்கன்னு நான் சொன்னேன். இப்போது ஆறுக்குடைய புத பகவான் எங்கே வந்துட்டாருன்னா 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 10ஆம் இடத்துல புத பகவான் வந்துட்டார். அப்போ புதுசாக ஏதாவது டாக்டருக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கவர்மெண்ட் டாக்டர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உங்கள் ஃபீல்டில் இருக்கும்ல, உங்கள் கவர்மெண்ட் டாக்டருக்கு இந்த பரீட்சை எழுதணும், அதெல்லாம் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு பரீட்சை வாய்ப்பு கிடச்சிரும். இந்த புத பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது ஷேர் மார்க்கெட் செய்கிறவங்க, அதாவது இந்த ஒலி அலைக்கற்றைகளை வச்சு ஒர்க் பண்ணுறவங்க, ஒலி அலைக்கற்றைகளை வச்சு ஒர்க் பண்ணுறாங்க. அது சொல்லுவாங்கள்ல, நெட்வொர்க்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். இந்த புதன்னாலே தகவல் தொழில்நுட்பம், ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறவங்கெல்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான காலம்.